அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் குடியரசு தின விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் நம்மில் பல பேருக்கு சுதந்திர தின விழாவிற்கும் குடியரசு தின விழாவிற்குமான வேறுபாடு தெரியறதில்ல. அதற்காகத்தான் இந்த காணொளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நமக்கு சுதந்திரம் கிடைத்த நாள். அதாவது ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை விட்டு வெளியேறிய நாளை நினைவு கூர்ற வகையில் தான் ஆகஸ்ட் பதினைந்து நம்ம சுதந்திர தினமாக கொண்டாடிட்டுருக்கோம் இல்லையா? குடியரசு தினம் கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன? முதல்ல குடியரசுனா என்ன? ஆங்கிலேயர் ஆட்சியில் இருந்து விடுபட்டு மக்களுக்காக மக்களாலேயே நடத்தப்படுகின்ற மக்களாட்சி முறையைத்தான் குடியரசுன்னு சொல்லுவோம், சரியா? ஸோ அந்த குடியரசு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் கொண்டாடப்படுது இல்லையா? நமக்கு சுதந்திரம் கிடைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, நம் குடியரசு தினத்தை கொண்டாட துவங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எதனால் இந்த மூன்றாண்டு கால இடைவெளி? அதற்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை விட்டு சென்றாலும் கூட அந்த சூழ்நிலையில் நமக்கான நம்மை ஆண்டு கொள்வதற்கான சட்ட திட்டங்கள் சரிவர இல்லாத காரணத்தினால நமக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னரே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் நாள் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தினுடைய தலைமையில் இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. அதற்கான நோக்கம் என்னன்னா, நம்மை நாம் ஆண்டு கொள்வதற்கான ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அதனுடைய தலைவராக இருந்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இதில் இன்னொன்று கவனிக்கணும், நமக்கு சுதந்திரம் கிடைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆனால் அரசியல் நிர்ணய சபை அதற்கு ஒரு ஆண்டு முன்னரே உருவாக்கப்பட்டது. அதை கண்டிப்பாக நம்ம நினைவில் வச்சுக்கணும் இல்லையா? அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் நிர்ணய சபை மூலமாக ஒரு வரைவு திட்டக்குழு அமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக நியமிக்கப்பட்டவர் மதிப்பிற்குரிய மேன்மை தங்கு திரு டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்கள். அவர்களுடைய தலைமையிலே தான் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட அந்த பணி, அந்த உருவாக்குகின்ற அந்த பணி நிறைவு பெற்ற நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு.
இப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி எழும், ஆங்கிலேயர்கள் நம்மை விட்டு வெளியேறிய நாளை சுதந்திர தினமாக கொண்டாடுறோன்னா அப்போ இந்த அரசியல் அமைப்பு சட்டம் முடிவிற்கு வந்த நாளைத்தானே நாம் குடியரசு தினமாக கொண்டாடணும். அப்படி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறை தான் நாம் குடியரசு தின நாளாக கொண்டாடணும். ஆனால் ஏன் நாம் இரண்டு மாதம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறை குடியரசு தினமாக கொண்டாடுறோன்னா அதற்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பின்புலம், அதாவது ஒரு காரணம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாடு. அந்த காங்கிரஸ் மாநாட்டில் என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னு பார்த்தோன்னா, பரிபூரண சுதந்திரம், அதாவது முழுமையான சுதந்திரம் நமக்கு கிடைக்கின்ற வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளை நாம் சுதந்திர நாளாக கொண்டாட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனால் ஜனவரி இருபத்தி ஆறு என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள். ஆனால் ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை விட்டு வெளியேறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து. அந்த நாளையும் நம்மால் தவிர்க்க முடியாது இல்லையா? அதனால் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின நாளாகவும் ஜனவரி இருபத்தி ஆறை குடியரசு நாளாகவும் கொண்டாட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுதான் குடியரசு தினம் கொண்டாடக்கான காரணம். என்ன காரணம்? நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு அது அமுலுக்கு வந்த நாள் தான் குடியரசு நாளாக நாம் கொண்டாடுறோம். அந்த அரசியல் நிர்ணய சபையில் அரசியல் அமைப்பு சட்டத்தை சமர்ப்பிச்சுட்டு அந்த சமயத்தில் அம்பேத்கர் அவர்கள் பேசிய பேச்சு மக்களுடைய மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னே சொல்லணும். அவர் என்ன சொன்னார்னா, இந்த அரசியல் அமைப்பு சட்டம் நாம் விரும்பியபடி நமக்கான அரசியல் அமைப்பு சட்டம் இப்போது உருவாக்கப்பட்டு விட்டது. இந்த சட்டத்தின் மூலமாக நமக்கு கிடைத்த வரம் என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு மனிதன் ஒரு வாக்கு. அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்ற சட்டம் நமக்கு கிடைச்சிது இல்லையா? அப்போ இதுலேருந்து என்ன கிடைக்கும்? எல்லாரும் சமம் என்ற எண்ணம் நமக்குள்ளே வரும் இல்லையா? ஆனால் நம்முடைய இலக்கு அதோட முடியலை. இது இது வல்ல பரிபூரண சுதந்திரம். ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் ஒரே மதிப்பு, ஒரு மனிதன் ஒரே மதிப்பு என என்றைக்கு நாம் சமநிலையை அடையிறோமோ, ஒரு மனிதனை நாம் எப்போ மனிதனாக மதிக்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் பரிபூரண சுதந்திரத்தை அடைந்து விட்டோம்னு அம்பேத்கர் அன்றே பதிவு செய்தார்.
இன்றைக்கும் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு அது நிறைவேற்றப்பட்டு விட்டது. ஆனால் இன்றைக்கும் நாம் சக மனிதனை சமமாக மதிக்கிறோமா என்பது நிச்சயமாக கேள்விக்குறிதான். ஸோ இந்த குடியரசு நன்னாளில் அம்பேத்கருடைய எண்ணங்களை வழியொற்றி அதை பின்தொடர முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.